கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது என பேராயர் பேச்சு தற்பொழுது சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது.
Puducherry Franciscan Sisters of Saint Aloysius Gonzaga தலைமையகத்தில் உயர்மட்ட தலைவி மதர் தெரேசா ஞானமணி, உயர் ஆலோசகர் பாப்பாத்தி, பொருளாளர் பவுலின் சகாயராணி, செயலாளர் ஷாலினி சைலஜா தலைமையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுடன் கன்னியர் இல்ல சகோதரிகள் கேக் வெட்டி பாடல்கள் பாடி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் பிரதீஷ் இருதயராஜ் கலந்து கொண்டு தனது உடனிருப்பால் அனைவரையும் மகிழ்வித்தார். கொன்சாகா சகோதரிகளின் உயர்மட்ட தலைவி கிறிஸ்து பிறப்பு விழா சிறப்பு செய்தியை வழங்கினார். தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் சகோதரிகள் தங்கள் அன்பை, உறவை வெளிப்படுத்தும் வண்ணம் உணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர்.
இறை வல்லமை, உலக வல்லமை அல்ல, அது இறை வல்லமை. அந்த இறை வல்லமையை கண்டு அவன் பயப்படுகிறான். இன்று கிறிஸ்தவர்களை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களை ஒழித்துவிட முயற்சி செய்கிறார்கள். கன்வர்ஷன் என்ற ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறார்கள். நாம் இங்கே எவ்வளவு பாதுகாப்போடு, எவ்வளவு சுதந்திரத்தோடு நாம் இந்த கிறிஸ்துமஸ் இயேசு பிறந்த விழாவை கொண்டாடுகிறோம். நம்ம
17 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட விளையாட்டு அரங்கத்தினை கால்பந்து விளையாடி திறந்து வைத்த மத்திய இணையமைச்சர்.
புதுச்சேரியில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் 17 கோடி ரூபாய் செலவில் அண்ணா திடலில் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் பந்து விளையாடி திறந்து வைத்தார். விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானம் இல்லை. அந்த பள்ளி மாணவர்கள் அனைவரும் பயன்படுத்தும் வகையில் 100 ஆண்டுகளுக்கும் மேலான அண்ணா திடல் விளங்கி வந்தது. நகர பகுதியில் பள்ளி மாணவர்கள் இந்த விளையாட்டு திடலை பயன்படுத்தி வந்தனர். மேலும் அண்ணா திடலில் அடிக்கடி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், பொருட்காட்சிகள் நடத்தப்படும். இதேபோல் அரசியல் கட்சி தலைவர்களின் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த திடல் அடிப்படை வசதிகள் இன்றி வெட்ட வெளியாக இருந்தது. இந்த நிலையில் அண்ணா திடலை விளையாட்டிற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று விளையாட்டு வீரர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மினி ஸ்டேடியம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி 12.19 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டது. தற்பொழுது 17 கோடி ரூபாய் செலவில் 9600 சதுர மீட்டர் பரப்பளவில் மினி ஸ்டேடியம் கட்டப்பட்டுள்ளது. இங்கு கால்பந்து, டென்னிஸ், பேட்மிண்டன் மைதானங்கள், 4500 பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் கேலரிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
விளையாட்டு வீரர்கள் ஓய்வு எடுக்க தங்கும் கூடங்களும் கட்டப்பட்டுள்ளன. 1500 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், நிர்வாக அலுவலகம், பல்நோக்கு அரங்கம், கழிப்பறை, குடிநீர், வடிகால் மற்றும் மின்சார வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அண்ணா திடல் மினி ஸ்டேடியம் பயன்பாட்டிற்கு வருவது எப்போது என பள்ளி மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில் மினி ஸ்டேடியம் பணிகள் முடிவடைந்து இன்று திறக்கப்பட்டது.
Minister. We also welcome the Honorable Member of Rajya Sabha, Honorable MLA Mr. Nehru sir. ஐயா அவர்களையும், மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அவர்களையும், மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் ஐயா அவர்களையும் மாத்தி unveiling this
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வரும் பயணிகள் பொதுமக்களுக்கு தொந்தரவு தருவதாக முல்லா வீதி மற்றும் காஜியார் வீதி பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டி டிஐஜியிடம் மனு அளித்தனர்.
புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தொடர் விடுமுறை காரணமாக தற்பொழுதே ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இதனால் புதுவை முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது சுற்றுலா பயணிகள் கொண்டாட்டத்தின் உச்சமாக சாலை மற்றும் பொது இடங்களில் மது அருந்தி அட்டகாசத்தில் ஈடுபடுவது வழக்கம். இந்த நிலையில் புதுச்சேரி பெரியபள்ளி முஹல்லா செயலகம் சார்பில் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறை தலைமையகத்தில் டிஐஜி சத்யசுந்தரத்தை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அதன்படி பெரும்பாலான இஸ்லாமியர்கள் வசிக்கும் முல்லா வீதி, காஜியார் வீதி போன்ற பகுதிகள் கடற்கரை மற்றும் நகர பகுதியை ஒட்டியுள்ளதால் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு காவல்துறையினர் சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியவுடன் அருகில் இருக்கும் இப்பகுதிகளுக்கு சென்று மது அருந்துவதோடு அவர்களது இருசக்கர வாகனம், கார் உள்ளிட்ட பொருட்களை சேதப்படுத்தி அட்டகாசத்தில் ஈடுபடுவதாகவும், அது மட்டுமின்றி அப்பகுதியில் அமைந்துள்ள மசூதி மற்றும் தர்கா அருகே அமர்ந்து மது அருந்திவிட்டு காலி பாட்டில்களை மசூதியின் மீது தூக்கி வீசுவதும், பல்வேறு வீட்டின் கதவை தட்டி தங்க இடம் கேட்டு அட்டகாசம் செய்வதாகவும், இதன் காரணமாக தங்கள் பகுதிக்கு பாதுகாப்பு வழங்குவதோடு பேரிகார்டுகள் அமைத்து அப்பகுதி மக்களின் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அப்படியே இருங்க.
இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் சாலையோரத்தில் ஒரு பெண்மணி கடந்த 3 மாதங்களாக ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து அவர் சாரோன் சொசைட்டி மூலம் மீட்கப்பட்டார்.
சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி புதுவையில் கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியோர்களை பராமரித்தல், மாற்றுத்திறனாளிகளை பராமரித்தல், மேம்படுத்துதல், யாசகர்களுக்கு மறுவாழ்வு அளித்தல், இயற்கை பாதுகாப்பு மற்றும் சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் என்று பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. சாலையில் ஆதரவின்றி யாரேனும் இருந்தால் அவர்களையும் காவல்துறை அனுமதியுடன் மீட்டு பராமரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் சாலையோரத்தில் சுமார் 65 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி கடந்த 3 மாதங்களாக ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி வழிகாட்டுதலின்படியும் கள அதிகாரி கார்த்திகேயன் ஆலோசனைப்படி காவல்துறை உதவியுடன் சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் ராஜ்குமார், சபரிநாதன், கண்ணன், பூவரசன், மிஸ்பா, ஜெயஸ்ரீ ஆகியோர் அடங்கிய மீட்புக் குழு சம்பவ இடத்திற்கு சென்றது. அங்கேயே அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து சுத்தம் செய்து புதிய உடை மாற்றி காவல்துறை அனுமதி பெற்று சாரோன் சொசைட்டி மற்றும் ஸ்மைல் குழுவினரால் புதுச்சேரி சமூக நலத்துறை மற்றும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரங்கள் அளித்தல் துறை உதவியுடன் புதுச்சேரி செல்லான் நகர் மெயின் ரோடு எண் 64 உள்ள காப்பகத்திற்கு அழைத்து சென்று பராமரித்து வருகின்றனர். அப்பொழுது அப்பெண்ணின் பெயர் காவேரி என்பது தெரிய வந்தது. இதுபோன்று பாதிக்கப்பட்ட நிலையில் கிடப்போருக்கு உதவ 9843483718 என்ற செல்போன் எண்ணில் தொடர்பு கொள்ளவும் சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் கேட்டுக்கொண்டார்.
டாக்டர் இருப்பாங்க, நல்ல சாப்பாடு, நல்லா படுங்க வா.
கவலைப்படாத, எதுக்கும் கவலைப்படாத, வா.
நான் பார்த்துறேன் விடு.
வாய் திறந்து பேசணும், வாய் திறந்து பேசணும். வாங்க வாங்க.
அது காலங்கிற போட்டு.
தமிழ்நாடு மீனவர் பேரவை புதுவை மாநிலம் சார்பாக 21வது ஆண்டு சுனாமி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் திரளான மீனவ பெண்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு துக்கம் அனுசரிக்கப்பட்டது. தலைவர் குணசீலன், மகளிர் தலைவி சுகந்தி தலைமையில் பொதுச் செயலாளர் சிட்டிபாபு முன்னிலையில் புதுவை ஆலோசகர் புதுப்பட்டான் ஜெயவேல், பஞ்சநாதன், ராமஜெயம், ராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கோமாதா கோசலை நிறுவன தலைவர் பாஸ்கரன் அவர்களின் பிறந்தநாள் விழா அனுசரிக்கப்பட்டது.
புதுச்சேரி கோமாதா கோசலை நிறுவன தலைவர் பாஸ்கர் பிராணிகள் மற்றும் கால்நடைகளுக்கான மருத்துவ உதவி மற்றும் அவசர காலத்தில் மீட்டு அவற்றிற்கு உதவி செய்வது, அவற்றை காப்பகத்தில் பராமரிப்பது போன்ற பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். இன்று அவரது பிறந்தநாள் விழா பள்ளி மாணவ மாணவிகள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோமாதா கோசலை செயலாளர் மருத்துவர் செல்வமுத்து மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
பனித்திட்டு மீனவ கிராமத்தில் ஆழி பேரலை என்ற சுனாமியால் உயிரிழந்த ஆத்மாக்களுக்கு காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பனித்திட்டு மற்றும் நரம்பை கிராமத்தில் 21 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஆழி பேரலை என்கிற சுனாமியால் பல உயிர்கள் பலிவாங்கியது. புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் அனைத்து இடங்களிலும் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பனித்திட்டு மீனவ கிராமத்தில் காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் மீனவர்கள் கடவுளாக வணங்கக்கூடிய கடல் அன்னைக்கு பால் ஊற்றி அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சுனாமி என்கிற திருவுருவ படத்திற்கும் மற்றும் மறைந்த சிறுவனுக்கும் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பனித்திட்டு கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுனாமியால் உயிர் நீத்த ஆன்மாக்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
சாமி வாய மூடு சாமி.
புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் மாநில அளவிலான தேக்வாண்டோ போட்டி நடைபெற்றது.
புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் புதுச்சேரி பாரத் தேக்வாண்டோ சங்கம் சார்பில் மாநில அளவிலான தேக்வாண்டோ போட்டியின் துவக்க விழா நடைபெற்றது. தலைவர் சரவணன் முன்னிலையில் மாஸ்டர் வினோத் தலைமையில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிலையில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
சமூக சேவகரும் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளருமான பெருமாள் என்ற முருகன் அவர்களின் பிறந்தநாள் விழா லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முன்னிலையில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விக்டோரியா நகரை சார்ந்த ரியல் எஸ்டேட் உரிமையாளரும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளருமான பெருமாள் என்கிற முருகனின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் ரீகன் ஜான்குமார் ஆகியோரை அரியாங்குப்பம் மெயின் ரோட்டில் இருந்து மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் கும்ப கலச வரவேற்புடன் மரியாதை செய்யப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறகு பெருமாள் என்று அழைக்கப்படும் முருகனின் இல்லத்தில் லட்சிய ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தை கட்சியின் தலைவர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். பிறகு கட்சியின் கொடியை ஏற்றி லட்சிய ஜனநாயக கட்சி வாழ்க வளர்க ஓங்குக என்று கோஷங்களை எழுப்பி அதற்கு மரியாதை செய்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் பிறந்தநாள் விழா காணும் பெருமாள் என்கிற முருகனுக்கு கேக் வெட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அந்த மேடையில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சிகளில் இருந்த நபர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை கட்சியின் தலைவர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் துரைசாமி, செந்தாமரை கண்ணன், வாழுமுனி, ரத்னம் ஆகியோர் வாழ்த்துக்களை வழங்கினர். இதில் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியோர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று 3000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் எதிர்கால முதலமைச்சர் வாழ்க என்று கோஷங்களை எழுப்பி பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் பேசுகையில், நமக்கு உயிர் கொடுத்த நம்மை இந்த உலகிற்கு கொண்டு வந்த தாய்க்கு முதல் நன்றி என்று ஆரம்பித்து நம்முடன் பிறந்த சகோதரி, திருமண வாழ்க்கையில் நமக்கு துணை நிற்கும் மனைவி ஆகிய அனைவருக்கும் நன்றி. அரசியலுக்கு வருவதற்கு குடும்பத்தின், குறிப்பாக வீட்டில் உள்ள பெண்களின் சம்மதம், ஒத்துழைப்பு அவசியம். வீட்டில் பெண்களின் ஆதரவால் தான் வெளியில் நாம் சாதிக்க முடிகிறது. அந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய என் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றி என்று ஆரம்பித்து சார்லஸ் மார்டின் வருடத்திற்கு 100 கோடி ரூபாய் புதுச்சேரி பகுதியில் வசிக்கின்ற பெண்கள், கணவரால் கைவிடப்பட்டவர், விதவை, பள்ளி படிப்பு போன்ற விஷயங்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் நான் செய்து தருவேன் என்றும், இந்த அரசியலுக்கு வந்ததற்கு காரணம் வருமானத்தை தேடி அல்ல, வறுமையில் வாழ்கின்ற மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வந்துள்ளேன் என்றும் கூறினார். பிறந்தநாள் விழா காணும் பெருமாள் என்கிற முருகனுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
பாகூர் தொகுதி மூர்த்தி புதுக்குப்பம் பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் தாயப்பன் அவர்களின் தலைமையில் 21ஆம் ஆண்டு சுனாமி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் 21வது ஆண்டு ஆழி பேரலை என்று அழைக்கப்படும் சுனாமி தினம் தொகுதி பொறுப்பாளர் தாயப்பன் தலைமையில் சுனாமி 21வது ஆண்டு நினைவு தினம் இயற்கை சீற்றம் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியது. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் மலர் வளையத்துடன் ஊர்வலமாக சென்று கடற்கரையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர்கள் தொழிலதிபர் அகன் ஏகாம்பரம், தொகுதி செயலாளர் பாகூர் பாண்டியன் நாகராஜ், கடலூர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராமநாதன், பெரியவர் கலியபெருமாள், மேலும் தொகுதி பொறுப்பாளர்கள் பிரகாஷ், சதீஷ், தினகரன், செல்வகுமார், வினோத், கபிலன், கலைமணி, செந்தில், ராமதாஸ், சிவா, மதன், வார்க்கால் ஓடை ஜீவா, புதுக்குப்பம் பஞ்சாயத்தாரர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறகு வேண்டாம் வேண்டாம், இயற்கை சீற்றத்தினால் உயிர்களை இழப்பதை எங்களால் ஏற்க முடியாது. இனி சுனாமி மற்றும் இயற்கை சீற்றங்கள் வருவதை கடல் அன்னை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி சுனாமி நினைவு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி பொறுப்பாளர் தாயப்பன் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் செய்திருந்தனர்.